வட்டி இல்லா தவணையில் Avadi-க்கு ரொம்ப பக்கத்தில் Thiruninravur-இல் இடங்க. நீங்கள் சொந்தமாக அதில் வீடு கட்டிக்கலாம். அதாவது பாதி பணம் கொடுத்தா போதும், வட்டியே கிடையாதுங்க உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே Thiruninravur, Avadi அடுத்து டைட்டில் பார்க்கலாம் வந்து டாப் நாச் ஆயிடுச்சு. இதை தாண்டி உங்களுக்கு வேப்பம்பட்டுலாம் இருக்குது. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 10 to 15 நிமிஷம் போனோம்னாக்கா தவணையில் இடம் வாங்க போகிறோம். அதாவது வங்கிக்கு தவணை கிடையாது. மாதம் 15,000 ரூபா. இல்லை உங்களுக்கு இன்னும் கெப்பாசிட்டி இருக்குதுனாக்கா 10,000 ரூபா. நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு. இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருக்கும். சுற்றி வீடுகளுக்கு நடுவில் உங்களுக்கு வங்கி தவணை இல்லாமல் பாதி பணத்தை கட்டினாக்கா உங்களுக்கு இடத்த சொந்தமாக எழுதி கொடுத்துருவோம். மீதி பணத்தை மாதம் மாதம் இந்த மாதிரி கட்டுங்க. மாதம் 15,000 ரூபா. சிட்டிக்கு தாண்டி எங்கேயோ போய் காட்டலங்க. இங்கேருந்து 8-9 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. இதே ரைட்டில் போனோம்னாக்கா அந்த ரோடு வந்து 200 ஃபீட் ஆக்கிட்டாங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா தான் இப்போ நம்ம இடம் பார்க்க போகிறோம். சீக்கிரமாக வித்துரும், வாங்க போய் பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் சைட்டுக்கு வந்துட்டோம். இந்த சைட்டு வேறு லெவல் டெவலப்மெண்ட்டு. எல்லாமே 30 feet, 24 feet road, 40 feet road connecting எல்லாமே இருக்குது. இதான் நம்ம சைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரோனில் பாருங்கள். இதை உங்களுக்கு என்ன ஆஃபர் இருக்குது, என்ன தவணையில் வாங்கலாம், எப்படி வாங்கலாம் எல்லாத்தையுமே சொல்கிறேன். ப்ராஜெக்ட் வந்து DTCP RERA அப்ரூவ்டுங்க. நல்லா வைடாக டெவலப் பண்ணிருக்கோம். இது நம்மளுடைய ஓன் ப்ராஜெக்ட். நம்ம வீடு ஹவுசிங் அண்ட் ரியல் எஸ்டேட்டோட ஒரு சூப்பர் எக்ஸ்ட்ரானரி ப்ராஜெக்ட். வட்டி இல்லா தவணையில் Avadi-க்கு ரொம்ப பக்கத்தில் Thiruninravur-இல் இடங்க. நீங்கள் சொந்தமாக அதில் வீடு கட்டிக்கலாம். அதாவது பாதி பணம் கொடுத்தா போதும், வட்டியே கிடையாதுங்க உங்களுக்கு. ஹலால் வட்டி, ஹலால் வட்டி முறையில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நிறைய மக்கள் NRI-யாக இருப்பாங்க, வெளிநாட்டு வாழ் மக்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு லோன் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் அதே மக்களுக்கு ஒரு காலத்தில் கூப்பிட்டு கூப்பிட்டு வங்கியில் லோன் கொடுத்தாங்க. ஏதோ ஒரு சட்ட சிக்கல் இப்போ கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு ரொம்ப விலை கம்மி, 1100 ரூபா சதுரடிங்க. 1100 ரூபாய்க்கு இடமே கிடைக்காது. ஆவடி தாண்டி நம்ம எங்கே போனாலும் கிடைக்காது. ஆனால் இப்போ நான் கொண்டு வந்துருக்கிறேன், சீக்கிரமாக விற்றுரும். இந்த ஏரியாவில் இதை விட அதிகமாக விற்றுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக விற்கணும் அப்படிங்கிறக்காண்டி மொத்தம் 20 பிளாட்டுக்கு மட்டும் இந்த ஆப்ஷனோட கொண்டு வந்துருக்கிறோம். சரிங்களா? நீங்கள் ரெடி கேஸ் பையராக இருந்தாலும் வாங்க. 0% வட்டியில், வங்கி தவணை இல்லாமல் கம்பெனி தவணை மாதம் 15,000 ரூபா கட்டுற மாதிரி. நல்ல ப்ரொஃபைலாக இருந்தாக்கா இன்னும் ஒரு 12,000 ரூபா கூட கட்டுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு 3 வருஷத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். சரிங்களா? உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நம்ம வீடு ரியல் எஸ்டேட் வந்து நானும் உங்களை அப்பு.
Please subscribe and share our YouTube channel, Namma Veedu Housing and Real Estate.